Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 19ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, ரிஷப ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி வந்து உங்களுக்கு 9இல் இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஸோ 9இல் வந்து ஒரு ராசி அதிபதி சுக்கிரன் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வெளியூர் பிரயாணங்கள், சிறு பக்கத்தூர் அக்கத்தூரெல்லாம் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களுக்காகவும் கொஞ்சம் வெளி உலக தொடர்புக்காக கொஞ்சம் வெளியில் வந்து சேல்ஸ் சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரயாணம் போடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ இது வந்து ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி, ஸோ இரண்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது பொருளாதார ரீதியாகவும் குடும்பத்திற்காகவும் வந்து கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். சில பேர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ சில பேர் வந்து பக்கத்து ஊருக்கு போகிற டெம்பிள் போகலாம், சில பேர் வந்து வெளியூருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை அள்ளித் தருகிறார். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய முயற்சிகள் திங்கள் செவ்வாயில் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து யாருக்கு நடக்கணும், ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் சிறு பிரயாணங்கள், சின்ன சின்ன பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. புதன் வியாழனில் வந்து வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வியாழன் வெளியில் வந்து கொஞ்சம் குழந்தைகளோட விஷயங்களுக்காக சின்ன மன வருத்தம் வந்து போகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு நாள் இருக்கும்னு வச்சுமே. ஸோ அது வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் கொஞ்சம் அந்த சின்ன மன சலசலப்புகளை கண்டிப்பாக உருவப்படுத்தும் தான் உண்மையான விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன். ஸோ நான்காம் அதிபதி சூரியன் வந்து 9இல் இருக்க 10இல் இருக்கிறார். ஸோ 10இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தொழில் ரீதியான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களும் போது 4, 10, 11. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்களையும் நல்ல ஒரு ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து 11இல் ராகுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கும் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ நல்ல லாபங்கள் எடுத்துரும். வெளிநாடு பிரயாணங்கள் இதனால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாகவும், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் ஏதாச்சும் வந்து வர வேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம்.
குழந்தைகள் விஷயங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது 5 9 11ங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது குழந்தைகள் வெளியூர் பிரயாணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள், வெளியூரில் வந்து பெரிய ஒரு பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும், படிக்கிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளும், கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் ட்ராவல், வெளிநாடு ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் அவரும் வந்து 9இல் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் வேலையில் இருக்கும். சில பேருக்கு வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணுமோ ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 9இல் இருக்கின்ற காலகட்டம். ஆனால் வந்து என்ன ஒரு விஷயம்னா அது வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து திருவோணத்தில் தான் போகுது. ஸோ அதனால் வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ஸோ 7 மற்றும் 9 9 திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கோ ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களோட வியாபார தொடர்புக்காக வந்து வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9ங்கிறது கொஞ்சம் நிறைய பிரயாணங்களை குறிக்கும். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த உறவுக்காக வந்து போய் பேசுறதுக்காக போவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி குரு வந்து 12லேருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த பிரயாணங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பட் இருந்தாலும் வந்து வந்து 8 சம்மந்தப்படும் போதே குரு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் நிறைய அலைச்சல் இருக்கலாம். சில நேரங்களில் வந்து ஒரு மன போராட்டங்களையும் கொஞ்சம் சலசலப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து இது யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து 10இல் இருக்குது. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து 10இல் இருக்கும்போது நல்ல ஒரு வெளியூர் பிரயாணங்கள் ஸோ நிறையா இருக்கும். அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ வெளிநாடு போகணுன்றவங்களுக்கு வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியில் 10இல் வந்து சனி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தரும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்கு. நடைமுறையில் நல்ல ரொட்டேஷன், நல்ல ஃபண்ட் ஃப்ளோலாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து குரு 12இல் இருக்கும்போது அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருக்கும். வேலை விஷயமாக அங்கங்கே அலையிறது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வருமானத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் அதனால் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்தோம். வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும்.
மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 11இல் உள்ள ராகு. ஸோ ராகு வந்து புதனுடைய சாதகமாக 2, 5, 9, 11, 9 வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா போவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போவீங்க. குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட ட்ராவலாம் நிறைய இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய. யாருக்கெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்கள நல்ல ஒரு ட்ராவல், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 12ஆம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு வந்து 10லிருந்து அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சியும் நல்ல ஒரு 12ல் 9 தொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து அலைச்சல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரயாணங்கள், அதாவது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ நான் எப்போதும் சொல்கிறதான், பிரார்த்தனை பண்ணுங்கள். அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நம்ம வந்து எப்போதுமே சொல்லுகிற ஒரு விஷயம், சார் ஸ்டார் இல்லை சார், நமக்கு நம்மளாம் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக இல்லை, நம்மளாம் வந்து சாதாரண மனிதன் நிறைய பேர் சொல்லியிருப்போம். பட் என்னை பொறுத்தவரை ஏன் இந்த மனிதருக்குள்ளே இவ்வளோ ஏற்றத்தாழ்வு? இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா ரஜினிகாந்த் வந்து சொல்கிறாங்க, ரஜினிகாந்த் பிறந்த டைமில் வந்து ஏகப்பட்ட குழந்தைகள் பிறந்தது, ஏன் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த ஒரு ஸ்டார் வரல? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்தே வந்து நிறைய கஷ்டங்களோடையும் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடையும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க சில பேர். ஸோ ஏன் இந்த ஒரு பிரிவு, ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து மேஜராக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிறந்த நேரம். ஸோ பிறந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணால் இருக்கலாம். அதே காலகட்டத்தில் வந்து நிறைய குழந்தைகள் பாருங்கள், ஹெரிடரினா அவங்களுடைய வம்சாவழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்களை விதைச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து கருவாகி ஒரு குழந்தையாக பிறக்கும்போது அது அதிர்ஷ்டமான குழந்தையாக பிறகுது, நம்பர் 1. ரெண்டாவது வந்து யோகங்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்த்துருவோம். ஸோ அதுதான் வந்து அவனோட முயற்சிகள், அவனோட முயற்சியையும் விஷனையும் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதே வந்து அந்த யோகங்கள் வந்து அந்த ஹெரிடரி டிஃபால்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தாத்தாவோ முப்பாட்டனாவோ வந்து ஒரு பெரிய ஸ்டார்டமாவோ பெரிய லெவலாக வரணுங்கிற ஏக்கத்தோடு இறந்துருப்பான். ஸோ அவனோட ஜெனட்டிக்கில் வந்து அடுத்த லெவலில் வந்து ஒரு ரஜினிகாந்தாவோ கமலஹாசனோ வர்றதுக்கான வாய்ப்பு, அந்த வெறி வந்து மேலே வந்துடுது. ஸோ இவ்வளோதான் வழியே. மற்றபடி வந்து ஜாதகங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தா யோகமான ஜாதகங்கள். இதுதான் சொல்ல போனால் இளையராஜா. ஸோ இளையராஜா பார்த்திங்கன்னா 30 ஆண்டுகள் வந்து கொடி கட்டி பிறந்தால் எல்லாம் காலில் விழுந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ரஜினிகாந்த் சார் பார்க்கட்டும், நம்ம கமலஹாசன் சாராக இருக்கட்டும், எல்லோருக்குமே வந்து இந்த ஸ்டார்டம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு 70+ இருக்கிற ரஜினிகாந்த் சாரோட சேலரி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வாங்குறாருனாலும் அதுக்கான ஒரு ஸ்டார். அது எப்படி வருது அந்த ஸ்டார்ஸுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு ஜாதகத்தில் வந்து மேஜராக வந்து கிரகங்கள் வந்து தசான் புத்தி அந்தரங்கள் நடத்தும் போது நட்சத்திரங்கள் ஒரு பெரிய பங்கு வகிக்குதுங்க. யோகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அந்த நட்சத்திரங்களே வந்து ஒரு மேஜராக ஒரு ப்ளே பண்ணுது. ஸோ சில பேருக்கு வந்து அவயோக நட்சத்திரங்கள், அவயோகம்னா ஒரு 6, 8, 12 நட்சத்திரங்கள் வந்து உப நட்சத்திரமாகவும் நட்சத்திரமாகவும் வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ராங் கான்செப்டில் வந்து அந்த குழந்தைகள் போகிறதும் அது கஷ்டப்படுறதும் வந்து இயற்கையாயிடுது. அதே மாதிரி வந்து சில பேருக்கு வந்து நல்லா யோகமான ஒரு திசைகள், அந்த திசையே வந்து ஒன்றுமே இருக்காது. சில நேரம் பார்த்தீங்கன்னா திசை சாதாரணமாக இருக்கும், பட் நட்சத்திரங்கள் வந்து நல்ல யோகமான ஒரு நட்சத்திரங்கள் அந்த கிரகங்கள் அமைஞ்சிரும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவல் வந்து கொண்டு போகிறது தான் இது முக்கியமான விஷயம். மற்றபடி வந்து அந்த திசை வர்றது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த கோச்சாரத்தில் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கணும். ஸோ அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. ஸோ இவங்களுடைய ஸ்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு 2-3 ஸ்டார் வந்து பக்காவாக உட்காந்துருவாங்க. ஸோ அது அவங்களெல்லாம் வந்து கையிலே பிடிக்க முடியாது. அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 ஆண்டுகள் வந்து கொடி கட்டி பறக்கிறது, 40 ஆண்டுகள் கொடி கட்டி பறக்கலாம் வந்து இந்த ஸ்டார்ஸை வச்சு தானே ஒழிய மற்றபடி வந்து தசாபுத்திகள்லாம் வந்து அடுத்த லெவல். பட் ஹெரிட்டரியும் ஒரு காரணம் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ ரஜினிகாந்த் வந்து பிறந்த டைமில் வந்து நிறைய குழந்தைகள் பிறந்தாலும் அந்த குழந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்தந்த லெவலில் வந்து அதோடைய எய்மில் வந்து இவர் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காருன்னா அந்த குழந்தைகள் வந்து ஒரு 10,000 ரூபாயில் சக்ஸஸாக இருக்குன்றதான் விஷயம். மற்றபடி சக்ஸஸாக இல்லைன்றது வந்து சொல்லவே முடியாது. பட் அந்த உபநட்சத்திரங்களும் நட்சத்திரங்களும் வந்து இதில் ப்ளே பண்ணும். இதில் வந்து 10 செகண்டில் வந்து ஒரு உபநட்சத்திரம் மாறுங்க. ஸோ 10 செகண்ட்ஸ்குள்ளே வந்து உபநட்சத்திரம் மாறும். நட்சத்திரங்கிறது வந்து டே டு டே லைஃப்பில் மாறும். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து விளையாடுறது தான் இந்த விளையாட்டு. ஸோ எல்லாமே இருந்தாலும் கோச்சாரம் கரெக்டாக வந்துன்னா சூப்பராக ஒர்க் ஆகுன்றது உண்மையான. ஸோ யோகங்கள் இப்படி தான் வேலை செய்யுதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் வந்து எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னென்னா, என்ன தான் யோகங்கள் இருந்தாலும் நம்ம முயற்சி பெருசாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து என்னை பொறுத்தவரை வந்து பெரிய யோகங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு பிரியாணி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி ஓடுனீங்கன்னா அந்த பிரியாணி கிடைச்சாலே அது பெரிய யோகமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு 1000 கோடி 100 கோடி அப்படி பின்னாடி போகும்போது அது பின்னாடி ஓடும்போது உங்களுக்கு அந்த பெரிய பணமோ பெரிய விஷயமோ கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த யோக திசை வரும்போது அந்த 100 கோடியை கொடுக்க போகுது. இல்லைங்க எனக்கு வந்து இன்றைக்கி வந்து 10,000 ரூபா போதும், எனக்கு ஒரு பிரியாணி டெய்லி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி உடனே அந்த பிரியாணி கிடைக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையாக மாறிடும். ஸோ உங்களோட மனசு எதை கேட்குதோ அதை கொடுக்கும். அதுக்கு யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும் ஒழிய, ஸோ நீங்கள் கேட்குறதை பெரிதினும் பெரிது கேளுன்னு தான் சொல்லணும் ஒழிய, ஸோ உங்களுடைய ஸ்ட்ரக்சரை பெருசாக்கிடுங்க. எத்தனை பேர் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கோங்க ஒரு பெரிய எய்மோடு இருக்கீங்க, என்னை எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க, இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்கள். நம்ம எல்லை வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். காரணம் இல்லை, உங்களுக்குள்ளே ஒரு எல்லையை வகுத்துப்பீங்க. ஸோ இது இருந்தால் போதும்னு. அப்படி இல்லாமல் நல்லா பெருசாக எய்ம் பண்ணுங்கள். பெரிய வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கு பிரார்த்தனையும் அவசியம். ஸோ மனதார பிரார்த்தனை பண்ணி பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி நீங்கள் கனவு கண்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கான முயற்சிகள் எடுங்க. அப்படி வந்து யோகங்கள் வந்து ஸ்டார்ஸே ஒர்க் ஆகலனோட ஒரு பீரியடில் அட்லீஸ்ட் வந்து 3 வருஷமோ 5 வருஷமோ உங்களை ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சுங்கிறதுல எந்தவித மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.